காய்பாரை தாக்கி வெற்றி கொண்ட பிறகு நபிகள் நாயகமும் அவர்களின் தோழர்களும் சோர்வாகவும் பசியுடனும் உணர்ந்தார்கள். சைனப் பின் அல்ஹாரிஃப் என்ற யூத பெண் நபிசல் அவர்களிடம் வந்தார்.
உங்களுக்கும் உங்கள் சஹாபாவுக்கும் நான் கொஞ்சம் ஆட்டுக்கறி உணவை சமைக்க விரும்புகிறீர்களா?
நிச்சயமாக நான் மகிழ்ச்சி அடைவேன்.
ஆட்டுக்குட்டியின் எந்த பகுதி உங்களுக்கு பிடித்தது?
ஓ, நான் ஆட்டுக்குட்டியின் முன் தோள்பட்டை விரும்புகிறேன்.
சைனப் உடனடியாக உணவை தயாரித்தார்.
முஹம்மதுவால் கொல்லப்பட்டோம். ஆனால் இப்போது என் குடும்பத்தை பழிவாங்க கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்.
சைனப் ஆட்டு இறைச்சியை அதிக அளவு வலுவான விஷத்துடன் தெளித்தார்.
இதோ என் கணவருக்கு, நீங்கள் அவரை கொலை செய்திருக்கிறீர்கள். இது மீண்டும் என் மாமாவுக்கு, இது என் தம்பிக்கு. ஓ என் குடும்பம்.
நபிகள் நாயகம் ஸல் அவர்களிடமும் சஹாபா அவர்களிடமும் ஆட்டுக்குட்டி உணவை சைன் ரலி அவர்கள் அனுசரித்தார்கள். பிஷீர் இப்னு அல் பராபின் மார்வார் என்ற முஸ்லிம் நபி சல் அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்தார். நபி இறைச்சியை எடுத்து சாப்பிட்டார். ஆனால் அவர் அதை விழுங்கவில்லை. பிஷீரும் இறைச்சியை எடுத்து சாப்பிட்டு இறைச்சியை விழுங்கினார்.
உங்கள் கைகளை பெடுங்கள். இந்த ஆட்டுக்குட்டியின் கால்கள் கரித்துண்டில் விஷம் இருக்கிறது.
பிஷீரின் முகம் பச்சை நிறமாக மாறியது. பின்னர் அவர் தரையில் விழுந்து இறந்தார்.
அந்த பெண் சைனபை அழையுங்கள்.
நபியே,
எது உன்னை இப்படிச் செய்ய வைத்தது?
நீங்கள் என் தந்தை, என் மாமா மற்றும் என் கணவரைக் கொன்றீர்கள். நீ என் மக்களிடமிருந்து கொள்ளையடித்தாய். அவர் ஒரு நபியாக இருந்தால் கடவுள் உமக்கு சொல்லுவார் என்று நினைத்தேன். நான் செய்ததை ஆட்டுக்கறியே அவருக்கு சொல்லும். அவர் நபியாக இருந்தால் தப்பித்து விடுவீர்.
அதற்கான சக்தியை allah உனக்கு ஒருபோதும் வழங்க மாட்டான்.
பின்னர் பஷீர் இப்னு அல் பராவின் உறவினர்கள் பழிவாங்க கோரி அவரை கொன்றனர். அல் தபரியின் வரலாறு பாகம் ஒன்பது பக்கம் நூற்றி எட்டு. இறை தூதர் ஸ்ல அவர்கள் ஹஜ்ஜை முடித்துக் கொண்டு மதீனாவுக்கு திரும்பிய போது வலி மிகுந்ததாக முறையிடத் தொடங்கினார்கள். நபிகளாரின் வலி பற்றிய செய்தி பரவத் தொடங்கியது.
ஆயிஷா, நான் அசாதாரண வலியை உணர்ந்தேன். என் இருதய குழாய் வெட்டப்பட்டது போல் உணர்கிறேன்.
இது காய்பார் கொள்ளைக்கு ஒரு வருடம் கழித்து அல்லது அவர் இறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது.
தாங்க முடியா வலி. நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் அந்த விஷத்தின் வலியை உணரத் தொடங்கினார்கள். அதை தன்னை சுற்றியுள்ளவர்களிடம் தெரிவித்தார். பிஷார் இப்னுல் பராவின் தாயார் அவரை பார்க்க வந்தார்.
ஓ ரசூலல்லாத், உனக்கு என்ன ஆயிற்று?
கைபாரில் உங்கள் மகனுடன் நான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த உணவின் காரணமாக எனது இருதய குழாய் நரம்பு கிழிந்து விட்டதாக உணர்ந்தேன்.
ஓ ரசூலல்லாத், இப்படி ஒரு காய்ச்சலை நான் யாரிடமும் பார்த்ததில்லை.
நமது சோதனை இரட்டிப்பானது. எனவே சொர்க்கத்தில் நமது வெகுமதி இரட்டிப்பானது. எனது நோயைப் பற்றி மக்கள் என்ன சொல்கிறார்கள்?
இருதய நோய் என்று சொல்கிறார்கள்.
allah தன் நபிகளுக்கு வலியால் தவிக்க விட விரும்பவில்லை. ஏனெனில் இது ஷைத்தானின் வசம் இருப்பதை குறிக்கிறது. ஆனால் என் நோய்க்கு காரணம் உன் மகனுடன் நான் சாப்பிட்ட விஷக்கரி துண்டு. அது என் இருதய குழாயை அறுத்துவிட்டது. நான் allah வின் தூதர். ஒரு கீழ்த்தரமான யூத பெண்ணால் நான் இறக்க முடியாது. அது எனக்கு மிகவும் அசிங்கம்.
சுனன் அபூதாவூத் நாற்பத்தி ஐந்து. நபிகள்தான் சாப்பிட்ட ஆட்டின் கொம்பையே தன தோளில் போட்டுக் கொண்டார். அபுஹிந்து கொம்பாலும் கத்தியாலும் அவர் முதுகில் அமர்த்தினான்.
இது உங்கள் உடலில் இருந்து விஷத்தை உறிஞ்சும் என்று நம்புகிறோம்.
ஆனால் நபிகள் அவர்கள் நோயின் பிடியில் இருந்து விடுபடவில்லை. நபிகள் அவர்கள் அல் முவாவி ஹபீஸ் அல்லது அடைக்கலம் தரும் வசனங்களை ஓதினார்கள். அவை சூரா நூத்து பிபுனி மற்றும் நூத்து பதினாறு ஆகும்.
அவர் முகத்தை தேய்த்து தொழுதும் தனது நோயிலிருந்து விடுபட முயற்சித்தார். நபிகள் நாயகம் சன் அவர்களின் உடலின் மீது ஆயிஷா ரலி அவர்கள் அல் முய்ததீன் ஓதினார்கள். அவருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட கைகள் எடுத்து தேய்த்தால் குணமடைய முடியும் என்று நம்பினார். அது வேலை செய்ததா? இல்லவே இல்லை. ஜப்ரீலும் நபிகளாருக்காக பிரார்த்தனை செய்தார் என்றும் கூறப்பட்டது. கடவுளின் நபி நோயில் இருந்தபோது ஜிப்ரீல் அவருக்காக ஜெபித்தார்.
allah வின் பெயரால் உங்களை துன்புறுத்தும் அனைவரையும் வெளியேற்றவும், உமக்கு வெறுப்பூட்டும் அனைத்தையும், தீய கண்கள் அனைத்தையும் விட்டும் விரட்டவும் allah உங்களை குணப்படுத்துவானாக பிரார்த்திக்கிறேன். ஜப்ரீலின் ஜெபம் பலனளித்ததா? வெளிப்படையாக இல்லை. ஓ டோட் நபி ஆக் ஆ என கதறினார்.
இப்னு ஹிஷாம் எழுதிய பக்கம் அறுநூற்று எழுபத்தொன்பது. பிறகு நபியின் நோய் மோசமடைந்தது. அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டார்.
வலிக்கிறது. வெவ்வேறு கிணற்றிலிருந்து ஏழு குடம் நீரை என்மேல் ஊற்ற சொல்லி உங்கள் ஆட்களுக்கு சொல்லுங்கள்.
ஹசா பிந்துமருக்குச் சொந்தமான ஒரு தொட்டியில் அவரை உட்கார வைத்தோம். அவர் மீது நாம் தண்ணீர் ஊற்றினோம். அவர் அழுகும் வரை.
அவர் போதும் போதும் என்று அழுதார்.
பின்னர் அவரது மனைவிகள் மற்றும் அவரது மாமா, ஒரு முதலாளி கூட அவருடன் இருக்க ஒன்று கூடினர். அவர்கள் அவரை மருந்து எடுக்க கட்டாயப்படுத்த ஒப்புக்கொண்டனர்.
அவரை வற்புறுத்துகிறேன். அதைச் செய்வோம். ஆம், அதைச் செய்வோம்.
மூக்க பிடிங்க, மருந்து கண்டிப்பா உள்ள போகணும், விட்டுறாதீங்க.
நபிகள் அவர்கள் தேறி வரவில்லை. அதற்கு பதிலாக நிலைமை மோசமடைந்தது. அவர் கண் திறந்தபோது அவர் அவர்களுடன் மகிழ்ச்சியாக இல்லை.
என்னை யார் அப்படி நடத்தினார்கள்?
நாமா அதை செய்தேன். தி அபிஷீனியாவில இருந்து பெண்கள் கொண்டு வந்த மருந்து.
அந்த நோயை allah எனக்கு கொடுக்கவில்லை. மாமாவை தவிர வேறு யாரும் இந்த மருந்தை சாப்பிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் வரை வீட்டில் நிற்க வேண்டாம்.
எனவே அவர்கள் தனக்கு செய்ததற்கு பழிவாங்கும் விதமாக அவர் தனது மனைவிகளையும் அதே மருந்தை உட்கொள்ளும்படி கட்டாயப்படுத்தினார். முஹம்மதுவின் மனைவிகளில் ஒருவரான மைமூனா நபியின் சத்தியத்தின் காரணமாக நோன்பு நோற்றிருந்த போதிலும் அதை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர்கள் அவனுக்குச் செய்த கொடுமைக்கு தண்டனையாக அவர் குணமடைய எந்த வழியிலும் முயன்றார். ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. அப்போதுதான் தான் இறந்து கொண்டிருப்பதை உணர்ந்தார்.
நான் ஏற்கனவே பலமுறை ஜெபித்திருந்தாலும் நான் ஏன் குணமடையவில்லை?
அவர் இறந்த நோயைப் பற்றி சொல்வதுண்டு.
ஓ ஆயிஷா, கைபாரில் நான் சாப்பிட்ட உணவால் ஏற்பட்ட வலியை நான் இன்னும் உணர்கிறேன். இந்த நேரத்தில் அந்த விஷத்திலிருந்து என் இருதய குழாய் வெட்டப்படுவதைப் போல உணர்கிறேன்.
ஒரு தீர்க்கதரிசியாய் தனது பொய்யை மறைக்க கடவுள் தனக்கு இரண்டு வாய்ப்புகளை வழங்கியதாக அவர் பாசாங்கு செய்தார். குணமடைய வேண்டும் அல்லது பரலோகத்தில் கடவுளுடன் வாழுவது.
allah தன் அடியார்களில் ஒருவனுக்கு இவ்வுலகத்திற்கும் allah விடம் இருப்பதற்கும் இடையே தேர்ந்தெடுக்கும் உரிமையை கொடுத்திருக்கின்றான்.
அல்லாஹ்வின் தூதரை விட அதிக துன்பத்தை அனுபவிப்பவர்களை நான் பார்த்ததில்லை.
இவ்வளவு வேதனைக்குப் பிறகு நபிகள் நாயகம் இறுதியில் ஆயிஷாவின் மடியில் இறந்தார். சஹாபாக்கள் நபிகள் நாயகத்தை மூன்று நாட்கள் அடக்கம் செய்யவில்லை. அந்த காலகட்டத்தில் அவரது சடலத்தை அவரது அறையில் அழுகவிட்டனர். ஒருவேளை அவர் மீண்டும் உயிர்த்தெழுவார் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். உங்களுக்கு யாருன்னு தெரியும்னு நினைக்கிற?
யாரு? நானா?
ஏய் தோழர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல் அவர்கள் இறந்தார்கள். அவர் ஒரு மனிதனைத் தவிர வேறில்லை. எந்த மனிதனையும் போலவே சிதைந்து விடுவார். வாருங்கள் மக்களே, உங்கள் தோழரை புதைத்து விடுங்கள்.
இறுதியில் சஹாபாக்கள் முகமது நபியின் சடலத்தை அடக்கம் செய்தனர். முகம்மது நபி ஒரு உண்மையான தீர்க்கதரிசியா இல்லையா என்பதை அறிய அவர்களின் மரணத்துடன் முடிந்த அந்த நிகழ்வுகளை ஆராய்வோம். உதாரணமாக, சைனப் பென்ட் அல் ஹாரித் நம்பினார்.
ஒரு உண்மையான தீர்க்கதரிசி விஷத்தைப் பற்றி அல்லாஹ்வால் முன்கூட்டியே எச்சரிக்கப்படுவார். ஆனால் ஒரு வஞ்சகன் அவ்வாறு செய்ய மாட்டான்.
முஹம்மது உட்பட muslims களும் இதை நம்பினார்கள். அதனால்தான் முஹம்மது அப்படி allah இவ்வாறு கூறினார்.
அதற்கான சக்தியை ஒருபோதும் உங்களுக்கு வழங்க மாட்டேன்.
முஹம்மது விஷத்தால் இறந்தார் என்ற உண்மை. allah தன் அன்புக்குரிய நபியையும் முகம்மது ஒரு ஏமாற்றுக்காரர் என்பதையும் பாதுகாக்க முடியவில்லை. சைனப் தனி ஒருவளாக அவரை ஒழித்துக் கட்டினான். அடுத்த ஆதாரம் என்னவென்றால், முஹம்மது குணமடைய கடுமையாக முயற்சித்தார். ஆனால் அவரது முயற்சி மற்றும் ஜெபங்கள் அனைத்தும் பலனளிக்கவில்லை. அவரது பிரார்த்தனை தோல்வியடைவது இது முதல் முறை அல்ல. அவர் தனது மகன் இப்ராஹீமின் உயிருக்காகவும் பிரார்த்தனை செய்தார், பயனில்லை. அவரது மனைவிகளில் ஒருவரான அல் ஷம்பா பென்ட் ஏ எம் ஆர் அல் கஃபாரியா அவரது பிரார்த்தனை எவ்வளவு பயனற்றது என்பதைக் கண்டார். எனவே அவர் கேட்டார்.
நீர் உண்மையான தீர்க்கதரிசியாக இருந்திருந்தால் உம்முடைய மகன் இறந்திருக்க மாட்டான்.
என்ன? உனக்கு எவ்வளவு தைரியம்? தலாக், தலாக்.
பின்னர் முகமது அவளை விவாகரத்து செய்தார். படைப்புகள் அனைத்திலும் சிறந்தவர் முஹம்மது. ஆனால் அவரது மரண நிலை அதை காட்டவில்லை. முகம்மது மிகவும் தேவைப்பட்ட போது allah எங்கே இருந்தான்? சஹி புகாரி நெய்னாசமாத்தி நானு யானாதி எட்டு இல் தனது இருதய குழாய் துண்டிக்கப்பட்டதாக உணர்ந்ததாக நபி கூறினார். ஆயிஷா விவரிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் மரணித்த போது கூறுவார்கள், ஓ ஆயிஷா, கைபரில் நான் சாப்பிட்ட உணவால் ஏற்பட்ட வலியை நான் இன்னும் உணர்கிறேன். இந்த நேரத்தில் அந்த விஷத்திலிருந்து எனது இருதய குழாய் வெட்டப்படுவதைப் போல உணர்கிறேன். அந்த சரியான வார்த்தைகள் குரானில் இருந்தன. சூரா அல் ஹக்கா வசனம் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு வரை. allah வின் சொற்களில் இட்டு கட்டி கூறியிருப்பாரானால் அவருடைய வலக்கையை பிடித்து நாடி நரம்பை நாம் அறுத்திருப்போம். அப்படியானால் வஹியை உருவாக்கியதற்காக முஹம்மதுவுக்கு என்ன செய்யப் போவதாக allah கூறுகிறான்? நாடி நரம்பை அறுத்து விடுவார். அந்த விஷம் தனக்கு என்ன செய்தது என்று முஹம்மது சொன்னார். அது அவரது இருதய குழாய் துண்டித்து விட்டது. எனவே முடிவு என்ன? வஹிகளை இட்டு கட்டினால்தான் இறந்து விடுவேன் என்று allah சொன்னதைப் போலவே முஹம்மது இறந்தார்.